அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கு இணைத்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார் அருமை சோழர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில குர்ஆன் ஷரீஃபினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது சூறாவான சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹு தஆலா சில வாழ்வியல் வழிமுறைகளை, ஒழுக்கங்களை அல்லாஹ் உலக மக்களுக்கு கற்றுத் தருகின்றான். அதிலே மூன்று விஷயங்கள் கடந்த மூன்று தர தினங்களிலே கூறப்பட்டிருக்கிறது. நான்காவது செய்தி என்னவென்றால், அடுத்தவருடைய வீட்டுக்கு நாம் செல்கிற நேரத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய அழகான உபதேசத்தை அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத்தி அக்ஸருஹும் லா யாக்கிலூன். நபியே, உங்களுடைய அறைகளுக்கு பின்னால் இருந்து, வீட்டுக்கு பின்னால் இருந்து உங்களை அழைக்கின்ற மக்களிலே அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். வலவல்லஹும் சபரு ஹத்தா தஹுருஜ இலைஹிம், அவர்கள் பக்கம் நீங்கள் வரும் வரை அவர்கள் பொறுமையாக இருந்தால் லகான ஹைரல் லஹும், அது அவருக்கு சிறந்ததாக இருக்கும். வல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹு தஆலா மன்னிப்போரும் இரக்கமுடையவனுமாக இருக்கிறார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்பிற்கினியவர்களே, குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் அருளப்பட்டதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருப்பது போன்று இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா எப்போது இறக்கி வைத்தான் என்றால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு அக்கரா பின் Hafiz ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு தோழர் வருகின்றார், ஒரு சஹாபி வருகிறார். வந்து என்ன கூறுகிறார்? யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே என்பார் சொல்லி என்ன செய்தார்? தொடர்ந்து அழைக்கின்றார், கத்துகின்றார். ரசூலுல்லாஹ் பார்க்க வந்திருக்காரு. பார்க்க வந்து ஒரு என்ன செய்யணும்? ஒரு தடவை கதவை தட்டிட்டு நிக்கிற, இதான் முறை. ஒரு தடவை கதவை தட்டிட்டு சலாம் சொல்லிட்டு நிக்கிறோம்.
ஆனா என்ன செய்யறாரு அப்படின்னா என்ன செய்யறாரு? அல்லாஹ்வுடைய தூதரை, அல்லாஹ்வுடைய தூதரை, அல்லாஹ்வுடைய தூதரை கத்துறார். பெருமாள் வர்ற வர பல தடவை உரக்க சத்தம் எடுக்கின்றார். அது பெருமானார் சிரமமாக இருக்கின்றது. ஏன்னா வீட்டுக்குள்ள உள்ளவங்க என்ன நிலையில இருக்காங்கன்னு தெரியாது. அப்ப என்ன செய்யணும்? தன்னுடைய ட்ரெஸ்ஸை வந்துட்டு என்ன செய்யணும்? சேஞ்ச் பண்ணணும், ட்ரெஸ் சரி பண்ணணும், அவ எந்திரிச்சு வரணும். திடீர்னு அவங்க தூங்கலாம், அதை விட்டு அவங்க எந்திரிச்சு வரணும். அதுக்குள்ள இவர் என்ன தொடர்ந்து அழைக்கின்றார். சில பேர் வந்து வீட்டுக்குள்ள காலி பிள்ளை அடிச்சுட்டே இருப்பாங்க, கதவை தட்டிட்டே இருப்பாங்க. இப்ப இது மாதிரி செய்யும் நேரத்திலே பெருமானார் சிரமமாக இருக்கின்றது. அப்போதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தார். நபியே, உங்களுடைய வீட்டுக்கு பின்னால் இருந்து, அதாவது கதவுக்கு பின்னால் இருந்து உங்களை அழைக்கின்ற மக்களில் அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா கூறுகிறார், நீங்கள் வரு வரும் வரைக்கும் அவர்கள் பொறுமையாக இருந்தால் அவருக்கு சிறந்ததாக இருக்கும் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இது இந்த வசனம் அருளப்பட்டதற்கு வரலாற்று பின்னணி. பொதுவாகவே அடுத்தவருடைய வீட்டுக்கு போகிற நேரத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா சூரத்து நூறிலே சொல்லித் தருகின்றான். சூரத்து நூறுடைய வசனங்கள் அல்லாஹ் தஆலா தொடராக கூறுகின்றான். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தொடராக நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் சொல்லுவார், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூத்தன் கய்ர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தானிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. அடுத்தவருடைய வீட்டுக்கு நீங்கள் சென்றால், இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் அல்லாத அடுத்தவருடைய வீட்டுக்கு சென்றால் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்ன தெரியுமா? முதலிலே அவரிடத்தில் அனுமதி கேளுங்கள், பிறகு சலாம் சொல்லுங்கள். முதல்ல போய் என்ன செய்யணும்? பெல் அடிக்கணும். பெல் அடிச்சுட்டு என்ன செய்யணும்? நான் முதல்ல அங்கே சொல்லிட்டேன். அங்கே சொல்றது முதல் ஒழுக்கம். முதல்ல என்ன செய்யணும்? கதவை தட்டணும், பெல் அடிச்சுட்டு வர்ற வரைக்கும் கம்முன்னு நிக்கணும். ஒரு தடவை கதவை தட்டு, ஒரு தடவை பெல் அடிச்சுட்டு என்ன செய்யணும்? ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அவங்க என்ன நிலையில இருக்காதோ தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். அப்ப என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல வந்து எதிர்பார்ப்புல ஒன்று. இரண்டாவது செய்தி அல்லாஹ் இங்கே கூறுகின்றான், அவங்க வீட்டுக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா என்ன செய்யணும்? முதல்ல அனுமதி கேட்கணும். அனுமதி கேட்க முதல்ல எதிர்பார்க்குதல், இரண்டாவது அனுமதி கேட்குதல். அப்ப வர்றாங்க, நம்ம என்ன செய்ய கதவை திறந்துட்டாங்க அப்படின்னா வரலாமா கேட்கணும். வர்றாங்க, அவங்க அனுமதி கொடுத்தாங்கன்னா சலாம்னு சொல்லிட்டு உள்ள நுழையும். இந்த வசனத்திலே ரெண்டு ஒழுக்கங்கள், அனுமதி கேட்குதல் ஒன்று, சலாம் சொல்வது ஒன்று. ஹதீஸ்ல வருகிறது. ஹதீஸ்ல வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அடுத்தவருடைய வீட்டுக்கு போனா மூணு தடவை சலாம் சொல்லுவாங்க. எப்படி சலாம் சொல்லுவாங்க? முதல்ல என்ன செய்யறாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கூப்பிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு தான் அந்த வீட்டிலேயே கதவை தட்டுறது.
அவங்க கதவை திறந்ததுக்கு பிறகு அனுமதி கேட்டதற்கு பிறகு அடுத்து பெருமானார் இரண்டாவது சலாம் சொல்லுவாங்க. ஹதீஸிலே வருகிறது. அந்த வீட்டுல வந்து பேசி கொடுத்துட்டு வெளியில வரும்போது சலாம் சொல்லிட்டு வரும். சரி, அப்ப இந்த இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? வீட்டுல வந்து என்ன செய்யுங்க, அனுமதி கேளுங்க. அனுமதி கொடுக்க கொடுக்கப்பட்டால் சலாம் சொல்லிட்டு உள்ளே நுழையுங்கள். இந்த ரெண்டு விஷயங்கள் அப்ப மொத்தம் மூணாச்சு. அடுத்த வசனத்தை அல்லாஹ் தஆலா கூறுகிறார், ஃபைல்லம் தஜிது ஃபீஹா அஹதன் ஃபலா ததுகுலுஹா ஹத்தா யூதன் லக்கும். சரியா? ஒரு வீட்டுல நம்ம என்ன செய்யறோம், போறோம். ஒரு வீட்டுல போறோம், லேசா கதவு திறந்துதான் இருக்குது, கதவு திறந்தே இருக்குது. ஆனா என்ன செய்யறோம், நம்ம வந்து கூப்பிடுறோம், உள்ள இருந்து எந்த பதிலும் வரல, உள்ள இருந்து எந்த பதிலும் வரல. அவங்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்ய, வீட்டுக்குள்ள கடாரம் உள்ள போயிடக்கூடாது. என்ன கூப்பிட்டு யாரையும் காணோம், சரி நம்ம தான் போவோமே, அதே செய்யக்கூடாது, கடாரம் உள்ள போயிடக்கூடாது. ஏனெனில் அவர்கள் உள்ளே எந்த கோலத்திலே இருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது. அனுமதி வரும் வரைக்கும் நாம் என்ன செய்யக்கூடாது, செல்லக்கூடாது. அனுமதி வந்தால்தான் செல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயின் வீட்டுக்கு நான் செல்கின்றேன், அப்போ கூட நான் அனுமதி கேட்டு போகணுமான்னு கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க ஆமான்னு சொன்னாங்க. ரெண்டாவது கேட்டார் ஆமான்னாங்க. மூணாவது கேட்டாரு ஆமான்னு சொன்னாங்க. சொல்லிட்டு பெருமானார் சொன்னாங்க, உன் தாய் அரைகுறை ஆடையோடு இருப்பதை நீ காண விரும்புகிறாயான்னு கேட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இப்ப கூப்பிடுறோம், அவங்களுக்கு காதிலே உழுவலைன்னு வைங்க, அனுமதி வரல. அனுமதி வரலைங்கிறதுக்காக நம்ம பாட்டு போயிட்டோம்னா படுக்கிற நேரத்திலே ஒரு மனிதன் எந்த நிலையிலே படுக்கலாம், சரியா? ஏன்னா ஹதீஸிலே வருகிறது, என்னுடைய ஆடைகளை முழுமையாக மறைத்து படுக்க வேண்டும் என்பது மார்க்கம் கற்றுத்தருகிறது. ஒரு தோழர் கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வீட்டிலே தனியாக இருக்கும் போது என்னுடைய அவுரத்தை மறைக்கணுமான்னு கேட்டார். ஆணுக்கு அவுரத் மறைவிடங்கிறது தொப்புள்ளது முழங்கால் வரைக்கும் மறைக்கிறார், கட்டாயம் மறைக்கிறார், சரியா? அப்ப குளிக்கிற நேரத்துல கூட அவுரத்தை மறைக்கிறார். ஜப்பியோடு தான் குளிக்கக்கூடாது, ஜப்பியோடு நிர்வாணமாக குளிக்கக்கூடாது, ஹதீஸிலே வருகின்றது, சரியா? அப்ப ஒரு ஒரு தோழர் அது கேட்பார். அது கேட்கும்போது ரசூல் இதை பத்தி பதிலா சொல்லுவார். அப்ப ஒரு தோழர் கேட்கிறார், நான் வீட்டுல நான் தனியா இருக்கேன், என்னுடைய அவுரத்தை மறைக்கணுமா என்பதாக. பெருமானார் கேட்டாங்க, அல்லாஹ் உன்னை பார்க்கின்றான் என்பது அவருக்கு தெரியாதான்னு கேட்டார். அல்லாஹ் உன்னை பார்க்கிறாங்கிறதே தெரியாது. அப்ப மக்களுக்கு மட்டும்தான் மறைக்கிறங்கிறது, அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான். அவன் மறைவிடத்தை மறைப்பது என்பது ஒரு முஸ்லிமுடைய எல்லா நேரத்திலையும் கடமை. உறங்குற நேரமாக இருந்தாலும் சரி, குளிக்கிற நேரமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒருத்தர் தூங்குற நேரத்துல ஆடையின் முன்பின் ஆகுவதுங்கிறது இயற்கையான ஒரு விஷயம்.
அதுல வந்து அனுமதி கேட்க வேண்டும் என்பதாக சொல்லு. பெருமானார் வந்து என்ன செய்றாங்க, உன் தாயின் விடாக தான் அனுமதி கேட்கிறார். இவர் திரும்ப திரும்ப என்ன கேட்கிறார் அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சரியா கவனிக்க கவனிக்கிற போல தெரியுது. என்ன என்ன செய்தாரு, என் தாய் வீட்டுக்கு பிறகு அனுமதி கேட்கும், மற்ற மூணாவது முறை கேட்கும் போது ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஒரே கேள்வி கேட்டாங்க, உன் உன் தாய் அரைகுறை ஆடையோடு இருப்பதை நீ பார்க்க விரும்புகிறாய் கேட்டான். அவர் வாய் மூடிட்டார். என்னன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம், கதவு திறந்தே கிடக்குது, உள்ள நம்ம கூப்பிடுறோம், சத்தம் வரல என்பதற்காக வேண்டி உள்ள நுழையக்கூடாது. அல்லாஹ் இங்கே சொல்லித்தர, ஹத்தா உதரக்கும் பலா ததத்துவா ஹத்தா யுதரக்கும், உனக்கு அனுமதி வர்ற வரைக்கும் நீ உள்ளே போக கூடாது. அல்லாஹ் தஆலா அடுத்த செய்தி அல்லாஹ் சொல்வார், வ இன் கீல லக்கும் முர்ஜிஉ ஃபர்ஜிஉ அஸ்கா லக்கும். நம்ம வீட்டுல அனுமதி கேட்கிறோம், சரியா? அவங்க கதவை திறந்து பதில் சொன்னாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருந்தா பதில் சொல்றாங்க, இல்லைங்க நான் வந்து வேலையா இருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டா நம்ம திரும்பி வந்து விட வேண்டும். நீங்க ஏதோ வருத்தமே வரக்கூடாது. அல்லாஹ் சொல்றாங்க, நீங்க திரும்பி செல்லுங்கள், அது உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அது உங்களை அவமானப்படுத்துவது அல்ல, அதை நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடாது, அது உங்களுக்கு சிறந்தது. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு வேலையா இருக்கான், போது சந்திக்க முடியாத ஒரு சூழல் இருக்கலாம், சந்திக்க முடியாத ஒரு சூழல் இருக்கா, அதனால என்ன செய்யணும், இப்ப இப்ப வராதீங்க, பிறகு பார்த்துக்கலாம் என்பதாக சொல்லப்படும் சொல்லப்படும். எனக்கு சில சில நாட்களுக்கு முன்னால இந்த ரவுலார் குலா வந்து சொன்னார், பார்க்கணும் சொல்லிட்டாப்ல. இப்ப பாக்குற நிலைமையில நான் காலில் நல்லா மருந்து தேய்ச்சிருக்கேன், எண்ணெயெல்லாம் தேய்ச்சி நான் உட்கார்ந்துருக்கேன். இப்ப வந்து நான் என்ன செய்யணும், நான் சுடுதண்ணி வச்சா கழுவிட்டு தான் உங்களை பார்க்கணும். இப்ப நிலைமையில நான் அப்புறம் வந்து பாருன்னு சொன்னேன். உள்ளதானே நம்ம சந்திக்கிற முடியும், சந்திக்கிறோம் சந்திக்க முடியும். நமக்கு வந்துட்டு என்ன ஆயில போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு ரெடி ஆகிறதுக்கு அப்புறமா சுடுதண்ணி வச்சு கழுத சொல்லும் போது நான் எப்படி போய் பார்க்க முடியும்? நீங்க என்ன இருந்தாலும் போன்ல பேசுங்க, இல்லைன்னா வந்து பிறகு வந்து பேசிக்கிறேன்னு சொல்லுவோம். அப்ப சில நேரங்களில அப்ப வந்து அதை வந்து ஒரு ஈகோவாக நினைக்க கூடாது. நம்ம இவரை பார்க்கணும்னு சொல்றோம், இவர் வந்து அழிந்து கொடுக்கிறேன் அப்படி அல்ல. அந்த நேரத்தில் அவரும் ஏதோ ஒரு வேலையாக இருக்கான், ஒரு தலைவலிக்கு ஒரு மாத்திரை கொடுத்து படுத்து கிடக்கான். அப்ப அல்லாஹ் என்ன கூறுகிறான், நீங்க அடுத்த என்ன செய்யலாம், அந்த வீட்டுக்கு போறீங்க, பிறகு வாரங்கள் இருப்பாக சொல்லப்பட்டால் நம்ம என்ன செய்யணும், திரும்பி வந்துடணும். இது ஒரு செய்தி. இதை இன்னொரு செய்தி நான் இதை ஒரு செய்தியா சொல்றேன். இந்த இந்த வசனத்தை எந்த சஹாபியுமே அமல் செய்யல. இந்த வசனத்தை எந்த வந்து சஹாபியுமே அமல் செய்யல. அப்புறம் என்னன்னா அமல் செய்ய முடியலையா. முஹாஜிர் சஹாபாக்கள் மக்காவாசிகள் சொல்றாங்க, இந்த ஆயத்தை நாங்க அமல் செய்யறான்னு அன்சாரிகளுடைய வீட்டுல போய் கதவை தட்டுவோம், கதவை தட்டி இங்க போயிட்டு வாங்க நான் அப்படின்னு அவங்க சொன்னா நம்ம திரும்பி வந்துடலாம் என்பதாக சொல்லி நாங்கள் கதவை தட்டுவோம். அன்சாரிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? அன்சாரியுடைய அந்த உயர்ந்த பண்பு சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரலாமான்னு கேட்டா என்ன வரலாமான்னு கேட்டுட்டு கையை பிடிச்சி வந்துட்டு போயிடுவாங்க.
அப்ப அந்த அந்த ஆயத்துடைய விளக்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆயத்தை அமல் செய்வதற்காக வேண்டி எல்லா முஹாஜிர்களும் போற போட்டி போட்டிருக்காங்க. ஆனா யாருமே வந்து அமல் செய்யலாம். ஏன்னு சொன்னால் அன்சாரில கையை பிடிச்சி உள்ளே எடுத்துட்டு போயிடும். என்னங்க அனுமதி கேட்டு, இது உங்க வீடுங்க, இது உங்க வீடுகளே எடுத்துட்டு போயிடும். சில பேர் இருப்பாங்கல்ல, செய்வாங்க. இப்ப இந்த வசனத்தை எல்லாம் என்ன கூறுகிறார், அடுத்தவங்க வீட்டுக்கு போறாருன்னா என்ன செய்யணும், சலாம் சொல்லிட்டு அனுமதி வாங்கிட்டு உள்ள போகணும். சரியா? முதல் சலாம் சொல்லி அனுமதி வாங்கி வேற சலாம் சொல்லி போகணும், திரும்பி வருவோம் சலாம் சொல்லி. இது ஒரு செய்தி. இதை இன்னொரு செய்தி நான் சொல்லிடுறேன். அது மாதிரி ஒரு வீட்டுல போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டா, அந்த பேசுகிற நேரத்திலோட எந்த வேலைக்கு நம்ம போனோமோ அந்த வேலை முடிஞ்சோடனே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ எந்திரிச்சு வர்றதுக்கு நம்ம வந்து பார்க்கணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவரை எந்திரிச்சு எந்திரிச்சு ஏன்னு சொன்னா அங்கே உட்கார்ந்து பல வள நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது அவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். செய்தி தருவா பிறகு நாயத்தோடு நான் பார்க்கிறேன். அதாவது அல்ல பெருமானார் அல்ல பெருமானார் என்ன செய்வாங்க, உங்க வீட்டில் சஹாபாக்கள் வந்து சில பேர் பேசிக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு என்ன செய்யும், சிரமமாக இருக்கும். அப்போ வந்து அல்லாஹ் தஆலா கூறுகிறார், ஹுவ யஸ்தகி, ஹுவ யஸ்தகி, அவர் வெட்கப்படுகிறார். வல்லாஹு லா யஸ்தகி, அல்லாஹ் தஆலா சத்தியத்தை சொல்வதற்கு வெட்கப்பட மாட்டார். அது அந்த ஆயத்தை பாருங்க, ஹுவ யஸ்தகி, அவர் வெட்கப்படுகிறார், அல்லாஹ் தஆலா சத்தியத்தை சொல்வதற்கு வெட்கப்பட மாட்டான். என்னன்னா இவங்க சஹாபாக்கள் போய் யாரு போறாரு என்ன செய்யப்பான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க இருக்குது. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறது, பேச முடியும், ஒரு அளவுக்கு தானே பேச முடியும். அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், ஓய்வு எடுக்க இருக்கும். என்னடா செய்யறது, ஒரு போஸ்ட்ல முடியலே கவலைப்படுகிற நேரத்துக்கு அல்லாஹ் தஆலா ஆயத்தை கஷ்டம். என்ன அப்படின்னா, நீங்க என்ன செய்ய, பெருமானாருடைய வீட்டுக்கு அழைக்கப்பட்டீர்கள் சென்றால், நீங்க அந்த பெருமானாருடைய வீட்டுக்கு அழைக்கப்பட்டீர்கள் சென்றால் என்ன செய்யுங்க, போய் உட்கார்ந்து பேசுங்க. ஆனால் பேசி முடிச்சுட்டு வேலை முடிச்சோன்னு நீங்க உடனே கிளம்பி வந்துருங்க. அங்கே உட்கார்ந்து நீண்ட நேரங்கள் பேசிக் கொண்டிருக்காதீர்கள். ஹுவ யஸ்தகி, அவர் அதை சொல்வதற்கு வெட்கப்படுகிறார். ஆனா அல்லாஹ் தஆலா சத்தியத்தை சொல்ல வெட்கப்பட மாட்டான். ஆயத்து வந்தோடனே சஹாபாக்கள் வேலை முடிஞ்சு வந்துட்டாங்க. இந்த வசனத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ள போனா பல வள கொல கொலன்னு பேசிக்கிட்டே உட்கார்ந்துடக்கூடாது. அவ சதை உடையிற அளவுக்கு சங்கடப்படுற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது என்பதும் செய்தி சொல்கிறார். சரி, அதே மாதிரி இந்த அடுத்த வீட்டுக்கு போற மாதிரி இல்லையா, அனுமதி வாங்கிட்டு போறதுன்னு சொன்னான்ல, அதுக்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்க, வக்குல்லில் மூமின் யகும்பு மின் அப்சாரி யஹ்ஃபலு ஃபுருஜஹு. அல்லாஹ் கூறுகிறார், மூமினான ஆண்கள் தன்னுடைய பார்வையை தாக்கட்டும், தன்னுடைய மறைவிடத்தை பாதுகாக்கட்டும் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஏன் வந்துட்டு அடுத்த வீட்டுக்கு போறவருடைய ஆயத்தை சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை சொல்றான். இது பொதுவாக சொல்லப்பட்டாலும் கூட இதையே அல்லாஹ் தஆலா கூறுகிறார் என்று சொன்னால், குர்ஆனுடைய விரிவுரையார் இன்னொரு இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. அடுத்த வீட்டுக்கு போனா இப்படியே வீட்டை விட்டு விட்டு பார்த்துட்டே இருப்பார். சில பேர் வீட்டுக்குள்ள போனா இப்படி பார்ப்பான், இப்படி கட்டியிருக்கான் பாத்தியா வீட்டை, அந்த வீட்டை நோட்டமிடக் கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா உணர்த்துவதற்கு தான் சொல்றான். இது பொது ஒழுங்காக இருந்தால் கூட அடுத்த வீட்டுக்கு வீட்டுக்கு போனா என்ன செய்யக்கூடாது? அந்த வீட்டை வந்து நோட்டமிடக்கூடாது. அது ரெண்டு தவறு. ஒன்னு, அந்நிய பெண்களை பார்க்க கூடாது. நமக்கு மகரமான ஒரு காத நிக்காசிய ஹராமான ஒரு காவ அவங்க உட்கார்ந்து முன்னால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், தப்பு இல்லை. நம்ம மாமி வீட்டுக்கு போறோம், சின்ன வாடி முறை வாடிக்கு போறோம், பேசிட்டு இருக்கோம், தெரியும், அது பிரச்சனை இல்லை. அடு அடுத்த மகரமா மகரம் அல்லாத அந்த பெண்கள் இருக்காங்க, திருமணம் செய்ய ஹராமாக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க இல்ல, அவங்க அப்படியே போயிட்டு என்ன செய்யறது? எத்தனை எந்த போ எத்தனை பொம்பளை இருக்கா, என்ன செய்யலாம், பார்க்க கூடாது. இன்னொரு விஷயம் என்னவென்றால், அந்த வீட்டுடைய பொருட்களை நாம் ஓட்டமிடக்கூடாது. அதனால என்ன ஏற்படும்? நம்முடைய உள்ளத்திலே பொறாமை ஏற்படும். அதனால பார்க்கக்கூடாது. அதே நேரத்தில் என்ன சொல்றேன், அதுல லுக்மான் இஸ்லாம் என்ன செய்வாங்க, எட்டு உபதேசங்கள் செய்வாங்க. அதுல ஒண்ணு சொல்லுவாங்க, இதா குன்த ஃபிசாத்தி பம்பல் கல்பக, மகனே நீ தொழுகையிலே இருந்தால் உள்ளத்தை பேணிக்கொள். வைதா குன்த ஃபி பைத்தில் கைரி பம்ஃபல் ஐனைக்க, அடுத்தவருடைய வீட்டுக்கு சென்றால் கண்களை பேணிக்கொள். வைதா குன்த ஃபி தாமி பம்ஃபல் பதனக்க பத்தனக்க, உணவிலே அமர்ந்தால் உன் வயிற்றை பாதுகாத்துக் கொள். கிடைக்கிற கிடைக்கா சாப்பிட்டோம் நம்ம ஆவதி பண்ணுவோம். பைதா குன்த பைன ஐதி நாஸ் பஹஃபல் லிசானக்க, மக்களுக்கு முன்னால் அமர்ந்தா நாவை பேணிக்கொள். ஏன்னா உட்கார்ந்து இருக்கிறாரு, யார் எப்படி போட்டு விடுவாரே தெரியாது. அதனால செய்யாத நாவை பேணிக்கொள். அப்ப சொல்லுவாங்களா, லுக்மான் இஸ்லாம் சொல்லுவாங்க, மகனே வாழ்க்கை இரண்டு விஷயத்தை மறந்து விடு, இரண்டை மறக்காதே. மறக்காத விஷயங்கிறது அல்லாஹுவை மௌத்தை இன்னைக்கு மறந்துடாது, அல்லாஹுவை மௌத்தை மறந்துடாது. ரெண்டு விஷயத்தை மறந்து, ஒன்று நீ அடுத்தவங்களுக்கு செய்த உதவியை மறந்து விடு. அடுத்தவங்க உதவி செஞ்ச நினைச்சே பார்க்கலாம், அது அண்ணா செய்யக்கூடிய பாக்கியத்தை போட்டு அப்படின்னு சொல்லலாம். அதே நாம் நினைத்துக் கொண்டோ அதன் மூலம் அதற்காக அவரிடம் வந்து எதை எதிர்பார்க்க இருப்பது கூடாது. அதே மாதிரி அடுத்தவரை உனக்கு செய்த தீமை நீ மறந்து விடு. அடுத்தவனுக்கு தீங்கு செஞ்சா மறந்து விடு என்பதாக சொன்னா, நமக்கு ஒருத்தர் கஷ்டம் கொடுக்குறாங்க, சரி அல்லாஹ் ஹிதாயத்து கொடுப்பாசு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்காக என்ன செய்யணும், நமக்கு என்ன செய்ய கவலைப்படுறதா தேவையில்லை. அலி இல்லாத வந்து ஒருத்தர் சொன்னாராம், இந்த மாதிரி உங்களை பத்தி ஒருத்தர் குறை பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்களா, யாருன்னா அவர் பேசிய குறை என்ன இருந்தால் எனக்கு ஹிதாயத்தை கொடு, நேர்வழியை கொடு. புரியுதா? என்னிடத்தில் இல்லாத ஒரு குறையை அவன் பேசினா அவனுக்கு ஹிதாயத்தை கொடுத்தாங்க. அதுதான் நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதா தவிர அடுத்தவன் வந்துகிட்டு நம்மளை பத்தி பேசுறான், அடுத்தவங்க வந்து என்ன செய்யறாங்க, நம்மளை பத்தி தீங்கு செய்யறாங்கன்னா நினைச்சு கவலைப்பட வேண்டியது. ஓ அதை கூட நீ அனுபவிச்சுக்க என்ன சொல்லி சரி போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்ப என்ன செய்யறாங்க, இந்த வீட்டுல இந்த வசனத்தை நினைச்சுறாங்க, நம்ம அடுத்த வீட்டுக்கு போற போறாதான் நம்ம என்ன செய்யணும், முதல்ல என்ன செய்யணும், எதிர்பார்க்கிறது. ரெண்டாவதாக என்ன செய்யறது, அனுமதி கேட்கணும். மூன்றாவது சலாமு சொல்லுதல். நாலாவது என்ன செய்ய, அவங்களுடைய அனுமதி வர்ற வரைக்கும் நம்ம உள்ள போயிடக்கூடாது. ஐந்தாவதாக திரும்பி போவதில் திரும்பி போயிடணும். ஆறாவது செய்தி, போனோமா வேலை முடிஞ்சவா திரும்பி வந்துடுமே தவிர இங்க வள வள உட்கார்ந்து பேசக்கூடாது. ஏழாவது செய்தி, போனா அடுத்த வீட்டை நோட்டமிடக்கூடாது. ஏழு செய்தி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டவரை கடைபிடிக்கலாம்.
சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.